Maars Media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது குரோதி வருஷம் சித்திரை மாத ராசி பலன். இந்த சித்திரை மாசத்துல உங்களுக்கு எந்தெந்த கிரகங்கள்ல எப்படி எப்படி பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதே சமயம் ஜாதகம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னா தாராளமாக கீழே வர நம்பரில் பார்த்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் மெசேஜ் அனுப்பலாம். அந்த வகையில் இந்த குரோதி வருஷம் சித்திரை மாதம் என்னென்ன இது இருக்குது, அதாவது என்னென்ன பண்டிகைகள்லாம் வருது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். முதல்ல பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு குரோதி தமிழ் வருஷ பிறப்பு. இந்த வருஷம் எல்லாருக்கும் நல்லா இருக்கணும், கண்டிப்பாக நல்லா இருக்கும். எல்லாருமே பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரணும். இன்றைக்கி நீங்கள் எல்லா கோயிலுக்கும் போயிட்டு, அதாவது உங்களால் முடிந்த அளவிற்கு கோவில் தரிசனம் ரொம்ப நல்லது. பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ணுங்கோ, ரொம்ப நல்லது. பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஸ்ரீ ராமநவமி, ராமரோட பிறந்த நாள், நவமி திதி, ரொம்ப அற்புதமான ஒரு நாள், முக்கியமான ஒரு நாள். ராமபிரானோட வரலாறு அன்னைக்கு கேட்கறது ரொம்ப நல்லது. ஸ்ரீராமரோட கதாகாலட்சேபம் எங்கேயாவது நடந்ததுன்னா போய் கேட்கலாம், அது ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும். அதே சமயம் ஆஞ்சநேயரை வழிபட்டாலே ராமரோட கடாட்சம் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ரொம்ப முக்கியமான நாள், மதுரை ஸ்ரீ மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம். அதாவது இந்த சித்திரை மாதம், அதாவது இந்த சாதாரணமாக மதுரையில் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு மாதமே திருநாள் தான். அந்த வகையில் முத்தாய்ப்பாக வர்றது சித்திரை மாத திருநாள். இந்த சித்திரை மாதத்தில் மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் இருக்குது இருபத்தோராம் தேதி. அன்னைக்கு உங்களுக்கு முடிந்த அளவிற்கு திருமாங்கல்ய தானம் கொடுக்கலாம். அதாவது இந்த மஞ்சள் சரடு இருக்கு பார்த்தீங்களா, திருமாங்கல்ய சரடு, அது வாங்கி நிறைய பேருக்கு நீங்கள் தாம்பூலம் கொடுக்கலாம். இருபத்தி இரண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஸ்ரீ கள்ளழகர் எதிர் சேவை. அதாவது கள்ளழகர் பெருமான் மீனாட்சியோட கல்யாணம் நடத்தி வைக்கணுங்கிறதுக்காக அங்கேருந்து வர அழகர் கோவிலேருந்து வர வந்துட்டு இருக்கும்போது எதிர்பாராத சில விஷயங்கள்னால தாமதம் ஆயிடுறது, கல்யாணம் முன்னாடி முடிஞ்சிடுறது. ஆனாலும் இது தெரியாமல் நேராக வரார். அன்னைக்கு எதிர் சேவை இருபத்தி ஒன்றாம் தேதி கல்யாணம் முடிஞ்சிடுறது. இருபத்தி ரெண்டாம் தேதி தான் அவர் வரார் ஊருக்குள்ள. இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அற்புதமான சித்ரா பௌர்ணமி, சித்திரை மாதம் வர பௌர்ணமி அன்னைக்கு ஸ்ரீ கள்ளழகர் வைகை ஆற்றுல எழுந்துள்ளார். எழுந்தருளி நமக்கு எல்லாருக்கும் பரிபாலனம் பண்ண போறார். எந்த பட்டுடுத்தி வரப்போறார்னு நமக்கு எப்பவுமே தெரியாது, அந்த நேரம் தான் தெரியும். பச்சை பட்டு உடுத்தி வந்தா ரொம்ப விசேஷம்னு சொல்லுவா. அந்த வகையில அவர் பட்டு உடுத்தி அந்த கள்ளழகர் வைகை ஆற்றுல எழுந்தருளார். அதாவது மீனாட்சி கல்யாணம் பண்ணணுங்கிறதுக்காக. ஆனால் கல்யாணம் முடிஞ்சிடுறது. அதனால் மதுரையில் இருக்கிற ஸ்ரீ கூடலழகர் பெருமாள் வந்து நேராக வந்து அவருக்கு பேர் வந்து கோள்மூட்டி பெருமாள்னு பேர். நேராக கோள்மூட்டிடுறார். கல்யாணம் ஆகிடுத்து நான் தான் பண்ணி வச்சேன் அப்படின்னு உடனே கோபம் வந்துட்டு அப்படியே திரும்பிடுறார் அழகர் பெருமான். இந்த இன்னைக்கு சித்ரா பௌர்ணமிங்கிறது ரொம்ப விசேஷம். இந்த இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்ரா பௌர்ணமி ரொம்ப விசேஷம். சித்திர மாதம் சூரிய பகவான் இருக்கார். அற்புதம் அற்புதம் அற்புதம். அதுக்கு நேர பதில்னா சந்திர பகவான் இருப்பார். பௌர்ணமியில சந்திர பகவானும் சூரிய பகவானும் நேர் எதிரில் சமசப்தமாக ஒரு பார்வை பார்த்துப்பார். மாத்திருக்காரகன் பித்ருக்காரகன். அமாவாசை அன்னைக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து இருப்பார் ஒரே ராசியில. அந்த வகையில் இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி ரொம்ப விசேஷம். சித்ரா பௌர்ணமிக்கு அன்னைக்கு எல்லா ராசிக்காராலும் அன்னதானம் பண்றது ரொம்ப விசேஷம். அன்னதானம் பண்றது ரொம்ப ரொம்ப விசேஷம், கோடி புண்ணியம். மூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு திருநாவுக்கரசர் நாயனார் குரு பூஜை. ஒவ்வொரு நாயனாரும் ரொம்ப பிரமாதமான ஒரு இது. நமக்கு கிடைக்கிற அறுபத்தி மூன்று நாயனார்களும் ரொம்ப அற்புதம். அந்த வகையில் திருநாவுக்கரசர் நாயனார் குரு பூஜை. நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கிறது. இந்த அக்னி நட்சத்திரத்தை பற்றி நான் உங்களுக்கு தனியாக ஒரு பதிவு, வீடியோ பதிவு போடுறேன். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம், இருந்தாலும் என்ன விஷயம் அப்படின்னு. உச்ச சூரியன் நேர இதில் பண்ணுறதுனால அக்னி நட்சத்திரம் கத்திரி வெயில் ஆரம்பமாயிடும். பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து அக்ஷய திருதியை அன்னைக்கு பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அக்ஷய திருதியை பாற்கடல்ல இருந்து மகாலட்சுமி தாயார் உண்டானாங்கன்னு ஒரு வரலாறு இருக்கு. அதனால இன்னைக்கு மகாலட்சுமிக்கு பிரீத்தமான பொருளை வாங்குறது ரொம்ப விசேஷம். அதை பற்றியும் உங்களுக்கு தனியாக ஒரு பதிவு கூடிய சீக்கிரமே போடுறோம். பனிரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஸ்ரீமத் சங்கர ஜெயந்தி, ஆதிசங்கரர் அவதரித்த நாள். அதே மாதிரி இந்த சித்திரை மாதம் என்னென்ன ஒரு விசேஷங்கள் விஷயங்கள்லாம் இந்த பூலோகத்தில் நம்ம இந்தியாவில் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். இந்தியாவில் மட்டும் இல்லை, பூலோகத்தில் எங்கெங்கன்னு.
இருபத்தி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பாம்பேல வெள்ள பாதிப்பு ஜாஸ்தியாக இருக்கும். வெள்ளம், சாப்பிட்ற வெள்ளம் இல்லை, தண்ணி வெள்ளம் பாதிப்பு நிறைய இருக்கும். முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு காய்கறி விலை ரொம்ப வீழ்ச்சி அடையும். ரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அமெரிக்காவில் புழுதி காற்று வீசும், கடுமையாக இருக்கும். மூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மஞ்சளோட விலை உச்சத்தை தொடும், கண்ணாபின்னான்னு எகிரிடும். மூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மூணாறு, கேரளா இருக்கிற பத்தில இந்த மூணாறுல வெள்ளப்பெருக்கு இருக்கும். நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அக்னி நட்சத்திரம் ஆரம்பம் அப்படிங்கிறதுனால அன்னிலேருந்து இருபத்தோரு நாள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கேரளாவில் திடீர்னு வெள்ளம் வரலாம். இதெல்லாம் தான் இந்த சித்திரை மாசத்துக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். முன்னாடி சொன்னது விசேஷங்கள், இப்போ சொன்னது விஷயங்கள். ஆக இந்த சித்திரை மாதம் இப்படிப்பட்ட விஷயங்கள் தான் நடக்கும், விசேஷங்கள் தான் நடக்கும். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன பலாபலன்கள் நடக்க போகிறதுங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா? எனதருமை தனுசு ராசி நேர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குரோதி ஆண்டு சித்திரை மாத ராசி பலன். இந்த சித்திரை மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு அற்புதமாக வேலை செய்ய போகிறது, எந்தெந்த கிரகங்கள் மூலமாக நீங்கள் கவனமாக இருக்கணும், பரிகாரமாக என்ன பண்ணினா இந்த மாதம் கொஞ்சம் விசேஷமாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். உங்களோட ராசிநாதனும் சுகாதிபதியான குரு பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறது அற்புதமான பலன்கள் நல்லபடியாக போயின்னு இருக்கு. எந்த பிரச்சனை வந்தாலும் தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சுங்கிற மாதிரி ஏதோ ஒன்று ஓடின்னு இருக்கு, நீங்களும் ஏதோ ஓட்டிகிட்டு இருக்கீங்க, ஏதோ சந்தோஷமாக இருந்துகிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் குழந்தைகளின் மூலமாகவும் உங்களுக்கு சந்தோஷம் இருக்குது. இந்த குருவோட பார்வைங்கும் போது ஐந்தாம் பார்வையாக உங்களோட பாக்கியஸ்தானத்தில் விழுது தந்தையார் உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருப்பார். தந்தையின் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அடுத்த பார்வை ஏழாம் பார்வை உங்களோட லாபஸ்தானத்தில் விழுறது தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும், லாபம் உண்டாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் அந்த உயர்வுகள்லாம் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வை உங்கள் ஜென்மராசியை பார்க்குறது ரொம்ப விசேஷம். மனசுல சந்தோஷம் இருக்கும். என்ன பிரச்சனைகள் வந்தாலும் எல்லாத்தையும் தீர்த்துட்டு சந்தோஷமா இருப்பீங்க. ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இந்த குரு பகவான் எங்க வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடமாகிய பகைருண ரோகஸ்தானத்துக்கு வந்துடுறார். ஆறு எட்டு பன்னெண்டு மறைவு ஸ்தானம் அப்படின்னாலும் குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல சிறப்பாக அக்கறை எடுத்துக்கணும். உத்தியோகத்துல இருக்கிறவாள்லாம் எடுக்கிற காரியங்கள்ல கவனமா இருக்கணும். ஏன்னா சக ஊழியர்கள் மூலமா சில குழப்பங்கள் பிரச்சனைகள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கவனமா இருக்கிறது ரொம்ப விசேஷம். இருந்தாலும் குருவோட பார்வைங்கும் போது உங்களுடைய ஜீவனஸ்தானமாகிய பத்தாம் இடத்துல விழுறதுனால உத்தியோகத்துல பரபரப்பா இருப்பீங்க, அதுக்கு உண்டான உயர்வுகள் கிடைக்கும். தொழில் வியாபாரத்திலே நிதானமா இருப்பீங்க, அதுக்கு உண்டான ஒரு வெற்றி உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அடுத்தபடியா ஏழாம் பார்வையா பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால செலவுகள் கண்ணாபின்னான்னு வந்துட்டு இருக்கும். ஏதாவது ஒரு செலவை மாத்தி இன்னொரு செலவு, சுப செலவுகளாக வரும். இல்லைன்னா சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் இந்த மாதிரிலாம் வாங்கக்கூடிய ஒரு செலவு, குழந்தைகளோட கல்வி செலவு, இல்லைன்னா சில பேருக்கு வயசானவா அப்படின்னா மருத்துவ செலவு, இதெல்லாம் இருக்கும். ஆனாலும் ஒன்பதாம் பார்வை உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ஒன்று விழுறதுனால அதை சமாளிக்கக்கூடிய ஒரு வருமானமும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சிட்டு இருக்கும். ஐந்து பன்னிரெண்டு கூடிய அதிபதி செவ்வாய் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா மாத ஆரம்பத்தில் சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். உபஜயஸ்தானம் அப்படிங்கிறதுல மூணு ஆறு பத்து பதினொன்னுல இருந்தால் ரொம்ப விசேஷம். அந்த வகையில் இந்த செவ்வாய் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கிறதுனால குழந்தைகளின் மூலம் மனமகிழ்ச்சி உண்டாகும். மனசுல ஒரு தைரியம் இருக்கும். உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பார். எவ்வளவு செலவுகள் வந்தாலும் அதெல்லாம் மீட் அவுட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இருபத்தி இரண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இந்த செவ்வாய் பகவான் எங்கே வரப்போறான்னு பார்த்தீங்கன்னா சுகஸ்தானமாகி நாலாம் இடத்துக்கு வந்துடுறார். நாலாம் இடம் சுகஸ்தானம் அப்படிங்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. ஏன்னா உஷ்ண கிரகம் செவ்வாய் வந்து நெருப்பு கிரகம். அவர் வந்து உடலை சுகஸ்தானத்துக்கு வர்றது ஓரளவுக்கு இந்த சுகத்தை கெடுப்பார். என்னென்னா உடல் ஆரோக்கியம் கவனமாக இருந்தால் போதும். மற்றபடி சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்காரகன் நாலாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். பூமி, மனை இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கையும் உண்டாகும். சில பேருக்கு எதிர்பாராத பயண வாய்ப்புகள் உண்டாகும். உற்றார் உறவினர்கள் இந்த நேரத்தில் அனுகூலமாக இருப்பாங்க. சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக, மிக அருமையாக, மிக மிக அருமையாக வந்து சேரும். ஆறு பதினொன்று கூடிய அதிபதி சுக்கிர பகவான் சுகஸ்தானத்தில் உச்சமடைஞ்சிருக்கார். அதே சமயம் ஏழு பத்து கூடிய அதிபதி புத பகவான் சுகஸ்தானத்தில் நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். புத பகவான் நீச்சம், சுக்கிர பகவான் உச்சம். ஆனா இந்த இடத்துல நீச்சபங்க ராஜயோகம் உண்டாகிறதுனால உடல் ஆரோக்கியம் ஓரளவுக்கு அப்படி இப்படி இருந்தாலும் சிறப்பாக இருக்கும். மற்றபடி கடன் சுமை கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. மற்றபடி இந்த சுக்கிர பகவான் இருபத்தி ஐந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பஞ்சமஸ்தானமாக்கி ஐந்தாம் இடத்துக்கு வந்துடுறதுனால குழந்தைகள் ஆதரவா இருப்பா. குழந்தைகளின் மூலம் மனமகிழ்ச்சி தரும் சம்பவம் நடைபெறும். அதே மாதிரி குழந்தைகளுக்கு கல்யாண யோகம் உண்டாகும். கல்யாணம் ஆயிடுந்தது அப்படின்னா புத்திரபாக்கியம் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த சீமந்தம், வளகாப்பு இதெல்லாம் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இந்த புத பகவான் பஞ்சமஸ்தானமாகி ஐந்தாம் இடத்துக்கு வரதுனால இந்த நேரத்துல நீங்க எடுக்கிற முயற்சிகள் சாதகமாக இருக்கும். புனித பயணம் செல்வதற்குண்டான வாய்ப்புகள் கூடி வரும். குலதெய்வ பிரார்த்தனைகளை அருமையாக நிகழ்த்தி மகிழ்வீர்கள். கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் முன்னேற்றமான ஒரு சூழ்நிலை உருவாகும். எழுத்து மற்றும் அச்சுத்துறையில் இருக்கும் அன்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள் மிளிரும். பாக்கியாதிபதி சூரிய பகவான் பஞ்சமஸ்தானத்துல உச்சம் அடைஞ்சு செஞ்சிருக்கிறார். உச்சம் அப்படின்னாலே ரொம்ப அற்புதம்னு அர்த்தம். ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கார் மேஷத்துல. அப்படி இருக்கும்போது தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துட்டா போதும். மற்றபடி தந்தையார் ஆதரவா இருப்பார். தந்தையார் வழி உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. எடுக்கிற காரியங்கள் அற்புதமா நிறைவேறும். உத்தியோகத்துல முன்னேற்றம் இருக்கும். புதிய உத்தியோகம் கண்டிப்பா சில பேருக்கு கிடைக்கும். மற்றபடி பூர்வீக சொத்துக்கள் உங்க கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. தொழில் வியாபாரத்திலையும் நல்லபடியா நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் மிளிரும். அதெல்லாம் நீங்க அற்புதமா செய்வீங்க. அதுக்குண்டான ஒரு லாபம் உங்களுக்கு கிடைக்கும்.
சாயா கிரகமான ராகு பகவான் சுகஸ்தானத்தில் இருக்கார், கேது பகவான் ஜீவனஸ்தானத்தில் இருக்கார். கொஞ்சம் இந்த நாக பிரீத்தி பண்றது ரொம்ப விசேஷம். இந்த ராகு கேதுக்கு பிரீத்தி பண்றது ரொம்ப விசேஷம். கொஞ்சம் எல்லா விஷயத்துலையுமே கவனமாக இருக்கணும். அந்த ஆனாலும் இந்த வெளிநாடு போய் படிக்கணும், வெளியூர் போய் படிக்கணும், இல்லை வெளிநாடு போய் வேலை செய்யணும், வெளியூர் போய் வேலை செய்யணும்னு நினைக்கிற குழந்தைகள்லாம் தாராளமாக இந்த நேரத்தில் முயற்சிகளை மேற்கொள்ளலாம். ஏன்னா சுகஸ்தானம் அப்படிங்கிறது ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால உங்களுக்கு ராகு உறுதுணையாக இருப்பார். அப்படின்னாலும் சில நேரங்களில் பொறுப்புகள் கிடைக்கும். அந்த பொறுப்புகள் எல்லாம் சிறப்பாக செஞ்சீங்கனாலே நல்லது நடக்கும். இரண்டு மூன்று கூடிய அதிபதி சனீஸ்வர பகவான் சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்துல இருக்கார். அற்புதம் அற்புதம் அற்புதம். சகாய அதிபதி சகாயஸ்தானத்துல இருக்கனால உடன்பிறப்புகள் வழியில் இருந்து வந்த மன கிலேசங்கள் குறையும். அதே மாதிரி உங்களோட முயற்சிகள் பலிதமாகும். இந்த ஏன்னா ஏழரை சனி விலகினாலே உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகள் தான். கொஞ்சம் கொஞ்சமாக நடந்துட்டு இருக்கு. வருமானம் ஓரளவுக்கு வந்துட்டு இருக்கு. உத்தியோகத்தில் முன்னேற்றம் இருக்கு. அந்த முன்னேற்றமெல்லாம் தொடரும். கரெக்டா? அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாளுக்கும் கண்டிப்பாக முன்னேற்றம் இருக்கு. உத்தியோகத்தில் திடீர் மாற்றங்கள்லாம் சில பேருக்கு உண்டாகும். அரசியல்வாதிகள் அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஒரு முக்கியமான பொறுப்புகள் கிடைக்கும். அரசாங்கத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், உயர்வுகள் கண்டிப்பாக வந்து சேரும். தனவரவு தாராளமாக கிடைக்கும். சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். பரிகாரமா என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னா கண்டிப்பா முருகப்பெருமான வழிபாடு பண்றது ரொம்ப விசேஷம். ஏன்னா செவ்வாய் பகவானோட அனுகிரகம் உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கும். அடுத்தபடியாக புற்றுக்கோயில் போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. ராகு கேது பிரீத்திக்கு செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை முடியாத பட்சத்தில் ஒரு நாளாவது கண்டிப்பாக போயிட்டு வாங்க போக. ஏன்னா இதெல்லாம் வந்து நான் ஒவ்வொரு மாதமும் சொல்லத்தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா நீங்கள் போய் முன்னேற்றம் அடையணும், உங்களுக்கு இருக்கிற மனக்குழப்பம் குறையணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஏன்னா இந்த பரிகாரங்கள்லாம் நீங்கள் தான் பண்ணணும், நான் பண்ண முடியாது. சில பேர் சொல்லுவா, சொல்வது எளிது அப்படின்னு. ஆனால் நான் அதுக்கு தான் சொல்கிறேன், மூணு ஆப்ஷன் தரேன். செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் போயிட்டு வாங்க. ஏன்னா உங்களோட முன்னேற்றத்துக்கு தான். சரியா? இது போக போக உங்கள் மனசுல இருக்கிற குறைகள் தீரும். அடுத்தபடியா நவ கிரகங்களில் உள்ள குரு பகவானை நெய் தீபமேற்றி வியாழக்கிழமைகளில் நீங்க வழிபாடு பண்ணுங்கோ. பண்ண பண்ண உங்களோட செல்வ நிலை உயரும். முருக அதே மாதிரி இந்த குரு பகவானால் உங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா உங்களோட ராசிநாதன். அதனால இந்த சின்ன சின்ன பரிகாரங்கள் பண்ண பண்ண இந்த குரோதி ஆண்டு சித்திரை மாதம் ஒரு சிறப்புமிக்க மாதமாக உங்களுக்கு அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.